பாம்பன் பகுதியில் கட்டப்பட்ட புதிய மேம்பாலத்தை பிரதமர் மோடி இன்று திறந்து வைக்கும் நிலையில் அங்கு செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்த விவரங்களை நமது செய்தியாளர் தங்கதுரையிடம் கேட்டு பெறலாம். தங்கதுரை, இன்றைய தினம் பிரதமர் நரேந்திர மோடியால் பாம்பன் பகுதியில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த தூக்கு பாலமானது திறந்து வைக்கப்பட இருக்கின்றது. நாட்டிற்கு பிரதமர் அர்ப்பணிக்க இருக்கின்றார். இந்த தூக்கு பாலத்தின் மூலமாக மக்களுக்கு என்னென்ன மாதிரியான பயன்கள் கிடைக்க இருக்கின்றன, மேலும் பிரதமரின் வருகையை ஒட்டி அங்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் என்னென்ன?
இந்தியாவிற்கு இன்று மிக முக்கியமான நாள். பாம்பன் தூக்கு புதிய தூக்கு பாலம், செங்குத்து தூக்கு பாலம் இன்றைய தினம் பாரத பிரதமரின் திருக்கரங்களால் மக்கள் பயன்பாட்டிற்காக அர்ப்பணிக்கப்பட இருக்கிறது. அந்த இடத்தில் தான் நாம் நின்று கொண்டிருக்க போகிறோம். பின்னால் நீங்களே பார்க்கலாம். அதற்கான பணிகளை ரயில்வே துறையினர் செய்து வருகிறார்கள். இன்றைய தினம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவையும் Rameshwaram தீவையும் இணைக்கும் விதமாக ரயில் புதிய பாலம் ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட இந்த பாலத்தினை பிரதமர் இன்று திறந்து வைக்கிறார். அதற்கான இறுதிக்கட்ட ஏற்பாடு பணிகள் தான் நடந்து நடந்து வருகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த பாலத்திற்கான அடிக்கல்லை காணொலி வாயிலாக பிரதமர் மோடி நாட்டினார். அதற்கடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஒன்றுக்கு முன்பாக இந்த பணி நிறைவடைவதாக இருந்தது. ஆனால் புயல் மற்றும் கடல் சீற்றம், கொரோனா உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் இந்த பணி என்பது தாமதமானது. ஆனால் தற்பொழுது இந்த பணி என்பது மிக அருமையாக முடிந்திருக்கிறதாக இங்கு இருக்கக்கூடிய மக்களும் அதனை பயன்படுத்த இருக்கக்கூடிய பயணிகளும் தெரிவிக்கிறார்கள். அந்த பாலத்தின் புரோட்டோடைப் என்று சொல்லக்கூடிய சிறிய அளவிலான அந்த வடிவத்தை தான் நாம் பார்த்து வருகிறோம். இன்று கா இன்று காலை இலங்கையிலிருந்து பத்து முப்பது மணிக்கு மேலாக இலங்கையிலிருந்து புறப்பட்டு இங்கு மண்டபம் பகுதிக்கு வரக்கூடிய பிரதமர் மோடி அவர்கள் அங்கிருந்து மண்டபத்திலிருந்து பாம்பன் நடு பகுதிக்கு வந்து இந்த புதிய பாலத்தினை மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்க இருக்கிறார். அது நேரலை காட்சிகளை ஒளிப்பதிவாளர் தினேஷ்குமார் உங்களுக்கு காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். நீங்களே பார்க்கலாம். இந்த தூக்கு பாலம் என்பது மிக கம்பீரமாக காட்சியளிக்கிறது. ஐநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்த புதிய பாலம் என்பது வரி பனிரெண்டு மணிக்கு மேலாக பாரத பிரதமர் மோடி அவர்களால் திறந்து வைக்கப்படுகிறது. இந்த பாலத்தின் முக்கிய அம்சங்கள் குறித்து பார்க்கும் பொழுது இந்த பாலம் என்பது நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சென்டர் கிரிடர் என்பது அறுநூத்தி ஐம்பது டன் எடை கொண்டது. அதன் இரண்டு பகுதிகளில் முன்னூற்றி பதினைந்து டன் கொண்ட செவ்வக வடிவிலான அந்த கிரிடர் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இது கிணறு போன்ற உயர்த்தக்கூடிய மிக எளிதில் ஹைட்ராலிக் முறையில் உயர்த்தக்கூடியது. ஐந்து நிமிடம் முப்பது நொடிகளுக்குள்ளாக இதனை உயர்த்தி இறக்க முடியும். அதே வேளையில் இந்த பாலத்திற்கு தேவையான அனைத்து பணிகளும் நிறைவடைந்து பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. மொத்தமாக தொண்ணூற்றி ஒன்பது தூண்கள் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல கடல் காற்றில் அரிமானம் ஏற்பட ஏற்படாத வண்ணமாக இருப்பதற்காக பல்வேறு அலுமினிய உலோகங்கள் பயன்படுத்தப்பட்டு இந்த பாலம் என்பது கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. பழைய பாலம் துவக்க காலத்தில் எண்பத்தி ஒரு டிகிரி வரை தூக்க முடிந்தது. ஆனால் அதன் பிறகாக பல்வேறு பழுதுகள் ஏற்பட்டதன் காரணமாக அதனை வெறும் இருபத்தி ஐந்து டிகிரிகள் மட்டுமே தூக்க முடிந்ததன் காரணமாக இந்த பாலம், பழைய பாலம் என்பது நூற்று ஆண்டுகளுக்கு மேல் கடந்தது. அதே போல ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்டது என்பதன் காரணமாக இந்த புது பாலம் கட்டுவதற்கான பணி என்பது துவங்கி இருக்கிறது, துவங்கி நடைபெற்று முடிந்திருக்கிறது. நீங்களே நேரடியாக பார்க்கலாம். ரயில் பாம்பன் பாலத்தில், புதிய பாம்பன் பாலத்தில் ரயில் ஒன்று சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரலை காட்சிகளாக நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பாலம் பன்னிரண்டு மணிக்கு மேலாக துவங்கப்பட இருக்கிறது. இது இந்தியாவின் முதல் செங்குத்து பாலம் என்ற பெருமையை பெற்றிருக்கிறது. இதன் காரணமாக மக்கள் அனைவரும் மிகுந்த உற்சாகத்துடன் இருக்கிறார்கள். வழி நெடுகிலும் பிரதமர் மோடியை வரவேற்கும் விதமாக இருபுறங்களிலும் பேனர்கள் வைத்து வரவேற்பதற்கான ஏற்பாடுகளையும் அவர்கள் செய்திருக்கிறார்கள். இந்த பாலத்தின் அம்சம் குறித்து பார்க்கும் பொழுது மேலே லிப்ட் லிப்ட் வசதியும் செய்யப்பட்டிருக்கிறது. கீழிருந்து ஊழியர்கள் மேலே சென்று இதனை பார்ப்பதற்கு ஏற்ப ஏதுவாக அந்த வசதிகளும் செய்யப்பட்டிருக்கின்றனர். அதே போல பதினான்கு பதினாறு சிசிடிவி கண்காணிப்பு கேமராக்களும் பொருத்தப்பட்டு ஏதேனும் பாதிப்புகள் நிகழும் பட்சத்தில் அதனை அலுவலர் மேலிருந்து கூட கண்காணிப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல வளைவுகள், அதாவது கப்பல்கள் இதனை கடந்து செல்லும் பொழுது ஏற்படக்கூடிய விபத்துகளை தவிர்க்கும் விதமாக வளைவுகளும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே விபத்துக்களையும் இது தவிர்க்கக்கூடிய வகையில் இந்த பாலம் புதிய தொழில்நுட்பத்தில் திட்டமி திட்டமிடப்பட்டு கட்டமைக்கப்பட்டுள்ளது. அதே போல பார்க்கும் பொழுது இந்த பாலத்தில் பல்வேறு விதமான வசதிகளும் செய்யப்பட்டிருக்கின்றன. இங்கே இருக்கக்கூடிய அலுவலர்களுக்கு தேவையான குடிநீர் வசதி உள்பட அனைத்து அதிநவீன வசதிகளுடன் கூடிய ஒரு மார்வல் என்று சொல்வார்கள், அதாவது இன்ஜினியரிங் மார்வல், அதாவது பொறியாளர். அந்த பழைய பாலம் என்பது ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு பாலம். ஆனால் தற்பொழுது இந்தியாவின் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு எடுத்துக்காட்டாகவும் சான்றாகவும் இந்த புதிய பாலம் அமைய இருக்கிறது. எனவே இதனை அனைவரும் எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து பாலத்தில், அதாவது இந்த பால பணிகள் துவங்கியதன் காரணமாக மண்டபம் வரையில் மட்டுமே இருபதுக்கும் மேற்பட்ட Rameshwaram த்திலிருந்து பல்வேறு பகுதிகள், சென்னை, திருப்ப சென்னை திரு சென்னை, மதுரை, திருப்பதி உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு செல்லக்கூடிய ரயில்கள் இயக்கப்பட்டு வந்தனர். இன்றைய தினம் பிரதமர் மோடி திறந்து வைத்த பின்பாக இந்த புதிய பாலத்திலிருந்து அனைத்து ரயில்களும் இயக்கப்பட இருக்கின்றன. அதோடு சேர்த்து பிரதமர் புதிய ரயில் திட்டத்தையும் துவங்கி வைக்கிறார். அதை குறிப்பாக பார்க்கும் பொழுது தாம்பரம் சென்னை இடையிலான, தாம்பரம் Rameshwaram இடையிலான புதிய ரயில் சேவையையும் பிரதமர் மோடி திறந்து வைக்க இருக்கிறார். இதனையும் மக்கள் எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். என்றால் இந்த புதிய ரயில் திட்டம் என்பது, புதிய ரயில் வழித்தடம் என்பது இங்கிருக்கக்கூடிய மக்கள் எளிதில் சென்னை சென்று வருவதற்கு ஏதுவாக இருக்கும் என்பது. எனவே இதனையும் அவர்கள் எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். இங்கிருக்கக்கூடிய இந்த பகுதி பாம்பன் பகுதியில் வசிக்கக்கூடிய நபரிடம் கேட்கலாம். அவர் இந்த பகுதியில் இந்த பாலம் அமைய இருப்பது குறித்து அவர் என்ன மகிழ்ச்சி தெரிவிக்கிறார் என்பதையும் அவரிடம் நாம் கேட்கலாம். இப்போ நீங்கள் சொல்லுங்க, இப்போ இந்த பாலம் அமைக்க போறாரு, இன்னைக்கு வந்து பாரத பிரதமர் மோடி திறந்து வைக்க இருக்கிறாரு. நீங்க பாலம் கட்டதுல இருந்து இது தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க.
ஓகே.
இன்னைக்கு பாலம் திறக்கிறாங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு ஒரு பாம்பன்ல வசிக்கிறவரா?
கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குறிப்பாக பாம்பன்லேருந்து பிறந்ததுலேருந்து இங்கே இருக்கிறோம். ஸோ ட்ரெயினுக்காக நம்ம Rameshwaram கூட போக மாட்டோம், பாம்பனில் தான் இருப்போம். இங்கேருந்து மீன் அனுப்புகிறதா இருந்தாலும் சரி, சென்னைக்கு போகிறதா இருந்தாலும் சரி, ஸோ பாம்பன்லேயே நாங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் ஏறிக்கிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே பாம்பனில் ட்ரெயின் வந்து நிப்பாட்டினதுக்கப்புறம் மண்டபம் போனதுக்கப்புறம் மதுரைக்கான ட்ரெயின் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ சென்னைக்கு மட்டும்தான் அங்கேருந்து ட்ரெயின் இருந்துச்சு. ஸோ அதனால் நிறைய பேர் அங்கே போய் ஏறுறதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பேருந்து தான் பயன்படுத்திகிட்டு இருந்தோம். குறிப்பாக வயசானவர்கள், எங்கள் ஊரில் இருந்து மீன் அனுப்புகிறவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டாங்க.
கண்டிப்பாக இந்த பாலம் திறந்ததுக்கப்புறம் அதுக்கு வந்து ஒரு பெரிய தீர்வு கிடைக்கும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம இந்தியாவோட ஒரு அடையாளமே பார்த்திங்கன்னா இந்த பாம்பன் பாலத்துலேருந்து, அதாவது பேருந்து பாலத்துலேருந்து கீழே வந்து ட்ரெயின் போகிறத பார்க்குறது தான். ஸோ அதை ஒரு நாலு வருஷமாக மிஸ் பண்ணியிருந்தோம். கண்டிப்பாக அது வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக ஒன்றா இருக்கும்.
அதே மாதிரி இப்போ இந்த பாலம் வந்து என்ன மாதிரியான அம்சங்கள்லாம் நீ கொண்டு பாலம் துவக்கத்துலேருந்து பார்த்துருக்கீங்க. இப்போ ரயில் போக பொழுது பிரதமர் மோடி துவங்கி வைக்கிறார், என்ன மாதிரி எதிர்பார்க்குறாங்க ஊர் மக்கள்லாம்?
ஆக்சுவலாக உண்மையாக சொல்லணும்னா ஊர் மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த இதில் ட்ரெயினில் போகும்போது ட்ரெயின் வந்து ரொம்ப ஸ்லோவாக போகும். அப்போ வந்து அது ஒரு வித்தியாசமான ஃபீலாக இருந்துச்சு. இப்போ வந்து ட்ரெயின் வந்து ரொம்ப ஸ்பீடாக போகுது. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்குறது அந்த பாம்பன் எக்ஸ்பிரஸ் தான். ஸோ ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி சென்னைக்கு ரெண்டே ரெண்டு ட்ரெயின் தான் இருந்துச்சு. இப்போ மூணாவது ட்ரெயினாக பாம்பன் எக்ஸ்பிரஸ் அப்படின்ற பேரில் புதுசாக ஒரு ட்ரெயினை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அது மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப லாபத்தில் இயங்கக்கூடிய ஒரு ட்ரெயின்களில் இந்த சென்னைக்கான ரெண்டு ட்ரெயினுமே ரொம்ப முக்கியம். ஏன்னா தக்கல் ஓப்பன் பண்ணோடனே முடிஞ்சு போயிடும். ஸோ அதனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் எப்போவுமே ரொம்ப ரஷ்ஷாக தான் இருக்கும். ஸோ இப்போ இந்த மூணாவது ட்ரெயின் விட்டுருக்கிறது எங்கள் எல்லாருக்குமே ஒரு வரப்பிரசாதமாக பார்க்குறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே முதல் செங்குத்து தூக்கு பாலமாக நம்ம பாம்பனில் அமைஞ்சிருக்கிறது எங்களுக்கெல்லாம் பெருமையாக இருக்குது. Tamil Nadu க்கே பெருமை தான்.
நீங்களே கேட்டிருக்கலாம் பிரீதா, அவர் சொன்னது போல இந்த பாம்பன் பழைய பாலத்தில் இருபது முதல் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் தான் ரயில் என்பது இயக்க முடியும். ஆனால் தற்போது இருக்கக்கூடிய அந்த புதிய பாலத்தில் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திற்கு மேலேயே ட்ரெயின், அதாவது ரயிலை இயக்குவதற்கான சாத்தியக்கூறுகள் அனைத்தும் இருக்கின்றன. அதே போல மிக முக்கியமாக பார்க்கும் பொழுது அனிமாமீட்டர் என்று சொல்லக்கூடிய வேக கட்டுப்பாடு, அதாவது காற்றின் வேகம் ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டருக்கு மேல் வீசும் பொழுது ரயிலை பாலத்தில் ரயில் பாலத்தில் இயக்க முடியா இயக்காமல் இருப்பதற்காக அந்த சிக்னல் என்பது தானாகவே ஆட்டோமேட்டிக்காக மாறிவிடும். எனவே அதனை யாரும் சீர்திருத்த அதாவது மாற்றி அமைக்க முடியாது. அந்த காற்றின் வேகம் குறைந்த பிறகாகத்தான் ரயிலை இயக்க முடியும். அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பனிரெண்டு மணி அளவில் பாம்பன் பாலத்திற்கு வந்து இந்த புதிய பாலத்தில் திறந்து வைத்து ராமேஸ்வரம், அதாவது தாம்பரம் Rameshwaram இடையிலான பாம்பன் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவையும் துவங்கி வைக்கிறார். எனவே மக்கள் உற்சாகத்துடன் இந்த பாம்பன் பாலத்தை திறப்பதை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். எனவே வரும் காலங்களில் இதே போன்று பல்வேறு திட்டங்களை பாஜக தலைமையிலான அரசு நிறைவேற்றும் எனவும் அவர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். பிரீதா.